உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்கணுங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அது அத்தனையும் நடக்கும். இது மட்டுமல்ல, நான் வந்து ரொம்ப நாளாக எங்கள் அம்மாவுடைய ஆதரவை எதிர்பார்க்குறேன், அன்பை எதிர்பார்க்குறேன், அதெல்லாம் இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அம்மாவுடைய ஆதரவு, அன்பு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய மணி ரொட்டேஷன் இருக்குது. முதல்ல ஒரு மனிதனுக்கு தன்மேல் நம்பிக்கை வரணும், அதுக்கப்புறம் தான் செய்யக்கூடிய காரியத்தின் மேலே நம்பிக்கை வரணும். இது ரெண்டிலுமே உங்களுக்கு இந்த மாதம் சின்ன சின்ன தடைகள், தயக்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் அவசரம் அவசியம் இருந்தாலுடைய நிறைய விஷயங்களை நீங்கள் போஸ்ட்போன் பண்ணுங்கள். இதை நான் திரும்ப சொல்கிறதுக்கு காரணம், இந்த ராசி பலன் பார்க்குறதே எது நமக்கு சாதகமாக இருக்கும், எது நமக்கு பாதகமாக இருக்கும், எந்தெந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கோ அதில் நம்ம முழுமையான ஈடுபாடு, பாதகமான விஷயங்களில் கவனமாக இருப்பதற்காக தான் ராசி பலன் பார்க்கிறது. அப்படி பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதம் இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், இந்த பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் நான்காம் இடத்துல இருக்கார். அவர் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் பதினொன்றில் இருக்கார். எப்பயுமே பதினோராம் இடம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி ஆவதற்கான ஒரு வாய்ப்பு அது இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. கடந்த மாதம் மாதிரியே இந்த மாதமும் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக ஒரு பக்கம் இருக்குது. அப்படி பார்க்குற போது யாரெல்லாம் கல்வியில், எஜுகேஷனில் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கல்வியை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக அண்டர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும். அதே சமயத்தில் ஹையர் ஸ்டடி நல்லா இருக்கான்னா ஹையர் எஜுகேஷனும் உங்களுக்கு பரவாயில்ல. ஆக மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. குறிப்பாக நீங்கள் ப்ரொஃபஷனல் கோர்ஸில் யாரெல்லாம் படிக்கிறீங்களோ இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அதோட ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது லேண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க அதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த டிசம்பர் மாதத்தில் முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியும். தமிழ் மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகையில் ஒரு பதினஞ்சு தேதி இருக்குது. அதுக்கப்புறம் மார்கழி மாதம் வந்துடுது, அதுவும் ஒரு பதினஞ்சு நாள் நடப்பில் இருக்கும். ஆக சுபகாரியங்களுக்கு உகந்த நாட்கள், சுபகாரியம் செய்ய முடியாத நாட்கள் அப்படின்னு ரெண்டு தமிழ் மாதங்களும் கலந்து இந்த மாதம் இருக்குது.
எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்கணுங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அது அத்தனையும் நடக்கும். இது மட்டுமல்ல, நான் வந்து ரொம்ப நாளாக எங்கள் அம்மாவுடைய ஆதரவை எதிர்பார்க்குறேன், அன்பை எதிர்பார்க்குறேன், அதெல்லாம் இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அம்மாவுடைய ஆதரவு, அன்பு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமே இல்லை, யாரெல்லாம் பெரிய லெவலில் காதல் விஷயங்களில் இருக்கீங்களோ உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. கடந்த காலங்களில் லவ் பிரேக் ஏற்பட்டவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகும். மறுபடியும் நீங்கள் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள், உங்களுடைய ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய மணி ரொட்டேஷன் இருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய இரண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால எவ்வளோ வருமானங்கள் இருந்தாலும் அதற்கு தந்த செலவுகள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய மனைவி நிறைய செலவு பண்ணுங்கள் மனைவிக்காக. இல்லைன்னா உங்கள் அத்தை இருந்தால் அத்தைக்காக செலவு பண்ணுங்கள். மற்ற தேவையற்ற செலவினங்கள் உங்களுக்கு குறையும் இவர்களுக்கு நீங்கள் செய்யும்போது. அதே மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் பெரிய லெவலில் உங்களுடைய முயற்சிகள் எதுவும் சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம், ஒரு சில நன்மைகள் ஒரு சில தீமைகள் ரெண்டும் கலந்து இருக்குது. ஆகையினால இந்த மாதம் எது முக்கியமான முடிவோ அதை மட்டும் எடுங்க, பாக்கியெல்லாம் தள்ளி போடுங்க. ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் ஒரு பக்கம் நல்லதாக நடக்கும், இன்னொரு பக்கம் தடை இருக்குது. ஸோ இந்த காலங்களில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிற உணரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் அமையும். எல்லாரையும் நம்பி எதுவுமே பண்ண முடியாத ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. நம்பிக்கைக்குரிய கிரகம் புதன், அவர் உங்களுக்கு கோச்சாரத்தில் எட்டில் இருக்கார். ஆகையினால் உங்களுக்கே உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகள் வந்துடும். அதனால தான் சில விஷயங்களை தள்ளி போடுங்கன்னு சொல்கிறேன். முதல்ல ஒரு மனிதனுக்கு தன்மேல் நம்பிக்கை வரணும், அதுக்கப்புறம் தான் செய்யக்கூடிய காரியத்தின் மேலே நம்பிக்கை வரணும். இது ரெண்டிலுமே உங்களுக்கு இந்த மாதம் சின்ன சின்ன தடைகள், தயக்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது போக்குவரத்தில் அல்லது வெஹிக்கிள்ஸில், வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. குறிப்பாக நீங்கள் ஏதாவது எலிவேட்டர்ஸில், எஸ்கலேட்டரில் போகிறது, லிஃப்ட்டில் போகிறது, இதிலெல்லாம் கவனம். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், மன வருத்தங்கள் உண்டு.
நெருங்கிய உறவுகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள், இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக என்னுடைய சொத்து விற்கலை, என்னுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் சேல் ஆகும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி. ஆனால் எதிர்பார்த்த விலைக்கு போகுமா அப்படின்னா நார்மல் தான். ஸோ எது எப்படி இருந்தாலும் அந்த விலைக்கு நீங்கள் தள்ளி வர்றது இனி வருங்காலங்களில் ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த காலகட்டங்களில் அவசரம் அவசியம் இருந்தாலுடைய நிறைய விஷயங்களை நீங்கள் போஸ்ட்போன் பண்ணுங்கள். இதை நான் திரும்ப சொல்கிறதுக்கு காரணம், இந்த ராசி பலன் பார்க்குறதே எது நமக்கு சாதகமாக இருக்கும், எது நமக்கு பாதகமாக இருக்கும், எந்தெந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கோ அதில் நம்ம முழுமையான ஈடுபாடு, பாதகமான விஷயங்களில் கவனமாக இருப்பதற்காக தான் ராசி பலன் பார்க்கிறது. அப்படி பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதம் இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள், அவதான் புதன், அவருமே பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கார். ஸோ உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எந்த ஜாபாக இருந்தாலும் அந்த வேலையில் முழுமையாக உங்களை ஈடுபாடுபடுத்தி கொள்ளுங்கள். வேலையில் ஒர்க்கில் லோடு இருக்குது, ஒர்க்கில் ப்ரெஷர் இருக்குது, ஒர்க்கில் நிறைய டென்ஷன் இருக்கும். நாம் இந்த வேலையை தொடருவோமா, பார்ப்போமா, வேலையை விட்டுருமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் இந்த மாதத்தில். ஸோ இதையெல்லாம் பொறுமையாக டீல் பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. எல்லா நேரமும் கிரகங்கள் ஒரே மாதிரி நமக்கு லைஃப்பில் இருக்கிறது இல்லை. அப்படி பார்க்குற போது உங்களுடைய வேலையில் உங்களுடைய சப்பார்டினேட் யாரோ, கலீக்ஸ் யாரோ, அவங்களோட நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. இந்த மாதம் உங்களுடைய வேலை, நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, குறிப்பாக government, private, any other reputed கன்சர்னில் எதில் ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு வேலையில் கோஆப்ரேட் பண்ணுவாங்களான்னா இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனையும் யாரையும் நம்பாமல், யாரையும் பகைச்சிக்காமல், பொறுமையாக நிதானமாக உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள். எனக்கு ப்ரொமோஷன் வரல அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. இன்க்ரிமெண்ட் கிடைக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. ரோல் சேஞ்ச் ஆகலை அப்படின்னு நினைக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் எனக்கு பெரிய லெவலில் மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கல அப்படின்னு இந்த மாதம் நினைக்காதீங்க. வேலை இருக்கா, அந்த வேலையை உங்கள் டியூட்டியை நீங்கள் கரெக்டாக பாருங்கள். தேவையில்லாத மற்றவர்கள் விஷயத்தில் உங்களுடைய ஜாப் சம்மந்தமாக தலையிடாதீர்கள். அதனால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்ல. யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் ஏற்றம். ஒருவேளை உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம், உங்களுக்கான நஷ்டம் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது.
அது மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இந்த மாதம் நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் இல்லை. நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா கவனமாக இருங்க. இந்த மாதம் முழுவதுமே சிவ தரிசனம், சிவ வழிபாடு, சிவ அர்ச்சனைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடை பிரதானமாக பண்ணுங்கள். நல்லதொரு வாழ்க்கையில் ஏற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.